Hola! Your dream vacation to Thailand starts from nineteen thousand nine hundred ninety-nine only.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல், தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து விமர்சனம் செய்தார். ராஜ்நாத் சிங் அவர்களை வந்து அழைக்கணுமா, ஏன் நீங்க வந்து ராகுல் காந்தியை அழைக்க கூடாதா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் கேட்டார். அதற்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பதிலடி கொடுத்திருக்கிறார். ஆஹ் ஒண்ணு அரசியலை பத்தி தெரிஞ்சிருக்கணும், நாட்டு நடப்பை புரிஞ்சிருக்கணும், இல்ல ஆஹ் மண்டையில மூளையாவது இருக்கணும்னு ஒரு காரசாரமான பதிலடியா பாக்குறோம். இதை பற்றி உங்களுடைய பார்வை.
மண்டையில் மூளையில் எல்லாருக்கும் மூளை இருக்குது, அது வேலை செய்யணும், அதுதான் முக்கியம். இப்போ இவர் இத்தனை நாள் வரைக்கும் இவங்க இவர் சொல்லிட்டு இருந்தார் அதிமுக கள்ள உறவு வச்சிருக்குன்னு.
யாருக்கு வேலை செய்யணும்?
பாஜக கூட்டணியிலேருந்து வெளியே வந்த பிறகு இப்போ எல்லாரும் இவங்கள பார்த்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. கோபம் வருது, என்ன மூளை காலையெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாரு. என்ன இவர் இத்தனை நாள் சொல்லும்போது இவருக்கு மூளை இருந்துச்சான்னு அவங்க கேட்பாங்களே பதிலுக்கு.
இல்ல சொல்றது ஆதாரபூர்வமா இருக்குதா அப்படின்னு இன்னைக்கு முதல்வர் ஸ்டாலின் சொல்றாருல்ல.
எது ஆதாரப்பூர்வம்? தி அதிமுக பாஜக கூட்டணி வெளியே வந்த பிறகு நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயும் கூட்டணி இல்லைன்னு சொன்ன பிறகு அவங்க வேற அணி அமைச்ச பிறகு இவங்க வேற அணி அமைச்சு க போட்டி போட்ட பிறகு என்ன நாங்கள் அது வெளியே வந்ததுனால நாங்கள் ஜெய் ஒரு பெர்சன்ட் கூட வாங்கியிருக்கோன்னு சொன்ன பிறகு இன்னும் கூட உறவு இருக்குது உறவு இருக்குன்னு சொல்லிகிட்டே இருந்தீங்கல்ல, அப்போ உங்களுக்கு மூளை இருந்துச்சான்னு அவர் கேட்பார்ல.
இல்ல அந்த அளவுக்கு Modi யை விமர்சனம் செய்யறாரா இபிஎஸ்? ஒரு வார்த்தை காரசாரமா விமர்சனம் செய்யறாரா?
ஏங்க Modi Modi யை விமர்சனம்
அப்ப ஏன் அந்த மாதிரி ஒரு மென்மையான போக்கு இருக்கும்போது சந்தேகம் வருது இல்ல?
எங்கே மென்மையான போக்கு? மத்திய அரசு விமர்சனம் பண்ணுறாங்க. மத்திய அரசு தான் Modi, Modi தான் மத்திய அரசு. Modi ஜாடின்னு சொல்லணுமா ஒவ்வொரு வார்த்தையிலையும்? மத்திய அரசு விமர்சனம்
இல்ல Modi எங்க டேடின்னு சொன்னவங்க இன்னைக்கு Modi யை விமர்சனம் பண்ணக்கூடாதா?
அது வேறுங்க. அப்படிப்பட்டவங்க இருப்பாங்க, எல்லா கட்சியிலையும் அப்படிப்பட்ட ஆட்கள் இருப்பாங்க. அவங்களாம் இப்போ கம்முன்னு இருக்கிறாங்க வாயை மூடிட்டு. கட்சி அவங்கள வாயை தரக்கூடாதுன்னு சொல்லிடுச்சு. அதனால் நீங்கள் என்னதுன்னா என்னென்னா நான் என்ன எந்த எங்கே ஆரம்பிக்குது இந்த புள்ளி, எந்த புள்ளியில் ஆரம்பிக்குதுன்னா பாஜகவினுடைய செயற்குழு கூட்டம் திருப்பூரில், அதில் அண்ணாமலை அமித்ஷாவுடைய பிளானை முன் வைக்கிறார். Amith shah ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு, தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு பிளான் கொண்டு வந்து Amith shah பிளான் அவர் வைக்கிறார். நான் போய் டெல்லியில் போய் பேசிட்டு வந்தேன், அந்த பிளான் வைக்கிறேன். என்ன அந்த பிளான் இருக்குது? ஒரு கட்சி சட்டமன்ற தேர்தலில் எதிர்கொள்ளக்கூடிய கட்சி, நாங்கள் ஆளுங்கட்சியை வீழ்த்தி முதலிடத்துக்கு வந்து ஆட்சியை பிடிப்போம் தானே சொல்லிகிட்டு இருந்தாங்க இவ்வளோ நாளும். இப்போ திடீர்னு என்ன சொல்கிறாங்க, அதை விட்டுட்டாங்க. தி அதிமுகவை பின்னுக்கு தள்ளுவது தான் இந்த தேர்தல் எங்களுடைய நோக்கம் அப்படின்னு Amith shah பிளான். பெரிய வல்லுநர் Amith shah, அரசியல் வல்லுநர், சாணக்கியர்னு சொல்லுவாங்க. அவருடைய பிளான் என்ன இருக்குது தெரியுமா? சாணக்கியத்தனமாக அதிமுகவை மூணாயிரத்துக்கு தள்ளணும், இல்லாட்டி பின்னுக்கு தள்ளணும், இதுதான் நோக்கம்.
என்ன இது ஏங்க இந்த ஏன் இருக்குது? ஒரு ஒரு அரசியல் கட்சி ஆட்சிக்கு வரணும் தானே பிளான் பண்ணணும். இன்னொரு கட்சியை, அது வீக்காக இருக்கிற கட்சியை நாங்கள் இன்னும் பின்னுக்கு தள்ளுவோம், அது எங்கள் நோக்கம் சொன்னால், அப்போ எதிரி யார் உங்களுக்கு? திமுக இல்லை. திமுக உங்களுக்கு எதிரி இல்லை. நான் அந்த இடத்துல இருந்து நான் செய்ய சந்தேகப்பட ஆரம்பித்தேன். உங்களுக்கு எதிரி அதிமுக. நீங்கள் திமுகவோட சமரசம் பண்ணிக்கிட்டீங்க. திமுகவுக்கும் உங்களுக்கும் ஒரு புள்ளியில் ஒற்றுமை வருது, இணையறீங்க ரெண்டு பேரும். எந்த புள்ளின்னா அதிமுக பின்னுக்கு தள்ளணும். அதிமுக பின்னுக்கு தள்ளனா அந்த இடத்துல பாஜக வந்து உட்காரலாம், பாஜகவுக்கு அது நோக்கம். திமுகவுக்கு என்ன நோக்கம்னா, அதிமுக பின்னுக்கு தள்ளியாச்சுன்னா ரெண்டு கட்சி நம்ம எதிர்ப்பு வாக்கள் சமமாக பகிர்ந்துடும். அப்போ நம்ம இன்னும் நூறு வருஷத்துக்கு நம்மளே ஆட்சி செய்யலாம், திமுக ஆட்சியே இருக்கும் அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு. ஸோ இந்த புள்ளியில் அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்றாங்க. தொடர்ச்சியாக நான் சொல்லிகிட்டே இருக்கிறேன், இப்போ சொல்லலை. அதாவது சித்தாந்த ரீதியாக எங்களுக்குள்ளே தான் கருத்து வேறுபாடு, போட்டி, அதில் அதிமுக அந்த களத்தில் இல்லைங்கிற மாதிரி தான் ரெண்டு பேரும் சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. முதலிடத்துக்கு எங்களுக்கும் அவங்களுக்கு தான் போட்டிங்கிற மாதிரி, ரெண்டாயிரத்துக்கு எங்களுக்கும் அவங்களுக்கு தான் போட்டி, இந்த மாதிரி தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க அவங்க. அதிமுக களத்தை விட்டு அகற்றி வெளியேற்றுவது தான் அவங்க ரெண்டு பேருடைய நோக்கம் இருக்குது. அந்த புள்ளியில் ரெண்டு பேரும் இணையிறாங்க. இப்போ அதுக்கடுத்து என்ன வருதுன்னா, ஒவ்வொன்றா பார்த்தா அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்னோ பால் ஆகிட்டே போகுது. ஆளுநர் விருந்து, தேநீர் விருந்தில் கலந்துக்கிறாங்க. முதல் நாள் வரைக்கும் கலந்துக்கிற இல்லைங்கிற மாதிரி தான் பேச்சு. அதில் வந்து கூட்டணி கட்சிகள் பூரா கலந்துக்கிறது இல்லைன்னு முடிவெடுத்துட்டாங்க. திடீர்னு திமுக என்ன அறிக்கை வருதுன்னா, தங்கம் தென்னரசு அந்த அறிக்கை வெளியிடுறாரு, கட்சி கலந்துக்கிறாது ஆட்சி கலந்துக்கிறோங்கிறார். கட்சி வேறு ஆட்சி வேறு. அப்போ கட்சி ஆட்சி யாருடைய ஆட்சின்னாரு? கலைஞர் நூற்றாண்டு விழாவில் பேசும்போது முதல்வர் என்ன சொன்னார்? இது ஒரு தனி கட்சியினுடைய ஆட்சி அல்ல, இது தமிழ் இனத்தின் ஆட்சினார். அப்போ நீங்கள் இனமே அங்கே போய் சரண்டர் ஆகிறீங்களா? தமிழ் இனமே
சரண்டர் ஆகுறதா எப்படி சார் இருக்கும்? கலந்துக்கிறது சரண்டர் ஆகுறதா?
ஏன் போன வருஷம் கலந்துக்கல? போன வருஷம் ஆளுநர் விருந்தில் நீங்கள் கட்சியும் கலந்துக்கல, ஆட்சியும் கலந்துக்கல. இப்போ ஆளுநர்கிட்ட என்ன மாற்றம் பார்த்துட்டீங்க நீங்கள்? அப்படியே தான் இருக்கார், அவர் மாறலை, நீங்கள் தான் மாறிட்டீங்க. அதுதான் பிரச்சனை. ஏன் சந்திக்கணுங்கிற விஷயத்தில் அதுதான் பிரச்சனை. நூற்றாண்டு விழா நாணய வெளியீட்டு விழாவுக்கு நீங்கள் ஏன் வந்து மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங்கை கூப்பிட்டுட்டு அவருக்கும் எங்களுக்கும் எப்போதும் மென்மையான நெருக்கமான தொடர்பு இருக்குன்னு சொல்கிறீங்க? இப்படி தான் வெங்கையா நாயுடு சொன்னீங்க. வெங்கையா நாயுடு வைஸ் பிரசிடெண்ட்டாக இருந்தார், அது ஒரு கான்ஸ்டிடியூஷனல் போஸ்ட்டு, அது யார் வேணாலும் கூப்பிடலாங்கிற வேறு விஷயம். இவர் ஒரு தீ பாஜகவோட முக்கிய தலைவர், அதில் அமைச்சரவையில் முக்கிய பங்கு வகிக்கக்கூடியவர். அவரை கூப்பிட்டுக்கிட்டு அவருக்கு எங்களுக்கு நெருக்கமான உறவு இருக்குதுன்னு சொல்கிறீங்க. தொடர்ச்சியாக இருக்குது எங்களுக்கு. என்ன நெருக்கம் அவங்களோட? ஒன்றுங்க, எந்த டயத்தில் போய் இவங்க இந்த மத்திய அரசோட இந்த மாதிரி அணுகுமுறைகளை மாற்றுறாங்கன்னா, ஒரு பைசா கொடுக்கலங்க இந்த பட்ஜெட்டில். நான் சொல்கிறேன், ரயில்வே பட்ஜெட்டு கடந்த பட்ஜெட்டில் ஆறாயிரத்தி அறநூறு கோடி தமிழ்நாடு கொடுத்தாங்க.
இந்த பட்ஜெட்டில் ஏற்கனவே மிட் டைம் பட்ஜெட்டில் கிட்டத்தட்ட ஆறாயிரம் ஒதுக்கி இருந்ததை பாதியாக குறைச்சாங்க. பல திட்டங்களுக்கு முக்கியமான ரொம்ப நாளாக பெண்டிங் திட்டம், இருபது இருபத்தஞ்சி வருஷம் பெண்டிங் திட்டங்கள், அதுக்கெல்லாம் வந்து இவங்க ஆயிரம் ரூபா தான் ஒதுக்கியிருக்காங்க.
சரி, இந்த இட
ஆயிரம் ரூபா ஒரு திட்டத்துக்கு எதுக்குங்க ஒதுக்குறாங்க? அவங்க திட்டமிட்டு பாய்காட் பண்ணுறாங்க, புறக்கணிக்கிறாங்க அதிமுக இது தமிழகத்தை.
சரி, அதான் சார், இந்த திட்ட இந்த நேரத்துலதான் இல்ல இந்த நேரத்துலதான் திமுக மாறுதுன்னு சொல்றீங்க. அப்ப திமுக அணுகுமுறை நிர்வாக ரீதியா போகணுங்கிறதுல என்ன தவறு இருக்கு?
எங்க நிர்வாக ரீதியாக போகணும்னு எங்கே கான்ஸ்டிடியூஷன் சொல்லுதா? நீங்கள் அணுகு அனுசரித்து போனாதான் உங்களுக்கு தருவாங்கங்கிறது.
இல்ல இதுல போக கூடாதுன்னு என்ன சொல்லுதா? இப்ப ஆளுநர் விருந்த நிர்வாக ரீதியா இவங்க வந்து ஒவ்வொரு கட்டத்திலையும் பண்ணும்போது அடுத்து ஒரு ஸ்மூத்தா போகணும்னு நினைக்கிறதுல தப்பு கிடையாது.
அப்படி ஒரு கருத்து அப்படி ஒரு கருத்து நோக்கமோ கருத்தோ திமுக இருந்து வெளிப்படலையே.
தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது தானே அது.
நாங்கள் எதிர்க்கிறோம் மத்திய அரசாங்கத்தை, கடுமையாகத்தான் எதிர்க்கிறோம். அதில் எந்த காம்ப்ரமைஸ் நாங்கள் பண்ணிக்கல தானே நேற்று கூட முதல்வர் சொல்லியிருக்கேன்.
ஆமா சார், எதை எதிர்க்கணும்? உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம்னு அவங்களுடைய முழக்கம் வைக்கிறாங்க.
அது ஒரு அருமையான ஏங்க, அது ஒரு நல்ல வார்த்தைங்க, அது ரொம்ப சௌரியமான வார்த்தை. அந்த சென்டென்ஸ் வந்து எப்பப்போ நீங்கள் கை கொடுக்குறீங்களோ அப்போலாம் உறவுக்கு கை கொடுப்போம்னு சொல்லிக்க வேண்டியது. உரிமைக்கு உரிமை எங்கே கிடைச்சிச்சு உங்களுக்கு?
சரி
உங்கள் உரிமை எதுவுமே எல்லாமே புறக்கணிக்கப்பட்டிருக்கக்கூடிய நேரத்தில் நாங்கள் உறவுக்கு கை கொடுப்போம்னா என்ன அர்த்தம்?
சரி சரி.
Hola! Your dream vacation to Thailand starts from nineteen thousand nine hundred ninety-nine only.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.